வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட வீடியோவை பார்க்கும்போதே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு அண்ணா, உங்க வீடியோவுக்காகவே நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுறேன். நானே நிறைய படிச்சிருக்கேன்.
ம்
அதை படிச்சுட்டு உங்க ஆஃபீஸ்க்கு வரும்போது நிஜமாவே ஒரு பாசிட்டிவ் வைப் தான் சார் இருக்கு.
ம்
அந்த பாசிட்டிவ் வைபோடையே இந்த கொஸ்டின் கேட்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பு இருக்கு இல்லையா, அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பு, கல்லுப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சார் தொடர்பு?
கேளுங்க. ம் ம் அதாவது உப்பு, இந்த உப்பு பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எந்த யூடியூப் தெரிஞ்சாலும் உப்பு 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 தான் வருது. உப்பு வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சில பொருட்கள்ல அதுவும் ஒன்று. அது வீட்டில் சிந்தப்படாதுன்னு சொல்லுவாள். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கலாம்னு சொல்லுவாள். கிரகப்பிரவேசத்துக்கு உப்பு கொண்டு வந்து வைக்கிறது உண்டு. அன்றைக்கி ஏதோ ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போனால் உப்பு கொண்டு வரல, சார் உப்பு இருக்கிற பேஸ்ட்டாவது கொண்டு வரட்டான்னு கேட்டால், நீங்கள் உப்பு இல்லாத பேஸ்ட்டே இல்லை இருக்காத இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி உப்புக்கு வந்து அவ்வளோ மகிமை வந்து ஆயிடுது. உப்பு அதில் மகாலட்சுமி வாசம் செய்கிறா, உப்பு மேலே தீபம் வைக்கிறா, ஒரு படி வச்சு உப்பு மேலே தீபம் வைக்கிறா. நல்லதா கெட்டதா? பரவாயில்ல, தப்பு கிடையாது, நல்லது தான். இந்த உப்பை வந்து திருஷ்டிக்காக பயன்படுத்துவா, மிளகா கூட சேர்த்து வச்சு. இந்த உப்பு பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் சோடியம் குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்களும் சொல்லப்படுகிறது. இப்போது இந்த உப்புக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய எனர்ஜியை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. உதாரணமாக பார்த்துட்டோம்னா அதை கிளென்ஸ் பண்ணுறது தான் திருஷ்டி எடுக்கிறது. வேப்பிலையை வச்சு திருஷ்டி எடுப்பா, விபூதியை வச்சு எடுப்பா, அப்படியே உப்பை வச்சு எடுப்பா. இன்னும் உப்பை பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் திரிசூலம் இருக்குது பார்த்தல, அந்த திரிசூலத்துக்கு முன்னாடி உப்பு போடுவா. அடுத்தது மேலே இன்னும் பிரசித்தி பெற்ற சில கோயில்களில், மலை கோயில்கள்லாம் உப்பு கொடிமரத்துக்கு போடுவாங்க. அதே போன்று பார்த்துட்டேன்னா உப்பு கூட மிளகு சேர்த்து திருஷ்டி எடுத்து போடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்து பழக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். வீட்டில் ஏதேனும் ஒரு நோய் இருந்ததுன்னா கூட உப்பு தண்ணி தண்ணியில் உப்பு போட்டு வீடு முழா முழுகுங்க. இந்த கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க, கிருமிகள் போகும்னு சொல்லுவாங்க. இப்படி உப்புக்கிட்ட வந்து கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தியும் நல்லதை கொடுக்கக்கூடிய சக்தி ஏன் இருக்குதுன்னா கெட்டதை அழிக்கிறங்காட்டி நல்லதை கொடுக்குறது அப்படின்னு அதை ஆன்மீகத்துக்காக அந்த காலத்தில் பயன்படுத்தி இன்னை வரைக்கும் அதை பயன்பெற்றுட்டு வராங்கம்மா.
சார், இப்போ நீங்கள் உப்பை பற்றி சொல்லும்போது கல்லுப்பு தீபம் படியில் வச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதோட சரியான முறை என்ன சார்?
ஃபஸ்ட்டு உப்பு நிறைய வகை இருக்குது, அது தெரியுமோ?
நிறைய உப்புக்கள் இருக்காம், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வகை உப்பு இருக்காம். அதில் நம்ம பயன்படுத்துறது இந்த கல் உப்பை சொல்லின்னு இருக்கோம். இந்த கல் உப்பு வந்து ஒரு படி எடுத்துக்கணும். அந்த படி மேலே கல் உப்பு போட்டுண்டு மேலே என்ன பண்ணணும், ஒரு வெத்தலை வச்சு அந்த வெத்தலையில் மேலே இந்த தீபம், மண் தீபம்னு சொல்லுவாள், அதை ஏற்றுறது. இப்படி ஏற்றிட்டோன்னா அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு ஏற்றிக்கலாம். ஏற்றும் போது அது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும், வீட்டில் சுபீஷத்தை கொடுக்கும். வெத்தலை இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கல் உப்பு மேலே வச்சு ஒரு தீபத்தை ஏற்றுறது ரொம்ப மகத்துவத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் இந்த ஹீலர்ஸ் எல்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாள். ஹீலிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கையில் உப்பு தண்ணியை விட்டு கழுவுவாள். கிளென்சிங்னு சொல்லுவாங்க, அதை கிளென்ஸ் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது, சிறப்பானது.
நீங்கள் கிளென்சிங்னு சொல்லும் பொழுது உப்பு குளியல் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு குளியல் வந்து நம்ம பண்ணுறோம், அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது பண்ணால் சிறப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மைதானா சார்? இப்போ நம்ம வந்து கடலில் வந்து போய் பரிகாரத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் இதை ரிலேட்டடாக தான் வரதா
உண்மை. உப்பு போட்டு நம்ம வந்து குளியல் பண்ணுறது அந்த காலத்திலே சமுத்திர ஸ்நானம்னு சொல்லுவாள். இந்த சமுத்திர ஸ்நானத்துக்கு ரொம்ப மகத்துவம் உண்டு. சமுத்திர ஸ்நானம் பண்ணணும் நம்ம வருஷத்துக்கு இரண்டு மூன்று முறைகளே அது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நேராக போய் கடலில் தான் ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது யார்? அப்பா. எப்படி அந்த மாதிரி அந்த காலத்திலே இந்த முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் கடல் இல்லாத இடத்துல என்ன பண்ணுவான்னா தண்ணியில் உப்பு போட்டு ஸ்நானம் பண்ணுவாள். அதை வாரத்தில் ஒரு முறை சில பேர் பண்ணிகிட்டு இருக்கா. அதை பாடி கிளென்சிங், உடம்பை கிளென்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணுவாள். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, உப்பு தண்ணி வர இடத்துல சில பேர் டெய்லி உப்பு தண்ணி குளித்தா முடியெல்லாம் போயிடுறதுன்னு சொல்லிட்டு நல்ல தண்ணியை வாங்கி ஊற்றி குளிக்கிற நிறைய பேர் இருந்துட்டுருக்கா. ஒரு பக்கம் இது ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மைனஸாகவும் எடுத்துகிட்டு இருக்கிற இடம் நிறையா இருக்குது.
சார்? இப்போ நீங்கள் கிளென்சிங் சொன்னீங்க, அதே மாதிரி உப்பு தீபம் ஏற்றுறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம செல்வத்துக்காக ஒரு பக்கம் இதெல்லாம் செஞ்சாலும் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வருது அப்படின்னாலும் துர்சக்திகள், கெட்ட சக்திகள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றல்கள் ப்ளஸ் நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, இதெல்லாம் போகணும் அப்படின்னா உப்பை வச்சு என்ன மாதிரி சார் பண்ணலாம்?
கண் திருஷ்டி போகணும் அப்படின்னு சொன்னால் உப்பு, மிளகு, ஒரு வேப்பிலை இதை வச்சு நல்லா சுற்றி ஓடுற தண்ணியில் இல்லைன்னா அப்படி நெருப்பில் போட்டுடுவாள்.
இதை வந்து அந்த காலத்துலேருந்து செய்யக்கூடிய ஒரு முறை. இன்னொரு முறை இருக்குது, நிறையா கிராமங்களில் பார்த்துருக்கேன், இப்போ டவுனில் அது பண்ணுறது கிடையாது. ஒரு சிகப்பு துணியில் உப்பு போட்டுடுவா, வீட்டு வாசலில் கட்டிடுவா. அப்படியே அது என்ன ஆகும்னா, அது அப்படியே கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா உப்பு அப்படியே கரைஞ்சிடும். சில டைம் காற்றுலையும் கரையிறது, சொட்டு சொட்டாக கொட்டும். வீட்டில் வரும்பொழுது இருக்கக்கூடிய ஏதாவது கெட்ட எனர்ஜி இருந்தால் அப்படியே போயிடும்னு சொல்லிட்டு வாசலில் கட்டுற முறைகளும் அந்த காலத்தில் பண்ணுறது உண்டுமா.
சார், சில கோவில்களை நம்ம பார்த்தோம்னா உப்புல வந்து முட்டி போட்டு நடக்கிறத பார்த்துருக்கோம். அது வந்து நம்மளே வருத்தி கொண்டு அப்படி ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து விலகும்?
பொதுவாக என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வருத்த வருத்தி நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம்னா, எதுக்கு வருத்தி பண்ணணும்? நம்மளுடைய பக்தியை காண்பிக்கிறதுக்கு, அழகு குத்துறது, நெருப்பில் நடக்கிறது. அதே சமயத்தில் சுவாமிக்கு வந்து நம்ம நிறையா சில வேண்டுதலை வைத்து கொள்வது, இதெல்லாம் பக்திக்கு. நான் என்ன என்னால் கஷ்டம் தாங்க முடியல, என்னையே தந்தாலும் எனக்கு இந்த வந்து அனுக்கிரகம் பண்ணுங்கன்னு. ஆனால் நிறைய பெரியவர்கள் சொல்லும்போது இவ்வளோ வருத்தப்பட வேண்டிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லுவாள். இவ்வளோ வேண்டுதல் வேண்டாம், பக்தியை எடுத்து காண்பிக்கிறது தான் அது சொல்கிறது. திருப்பதிலையும் கடைசி மலை ஏறும்போது முட்டி போட்டு ஏறுவா. நான் ஏறலை, ஏன்னா நான் நடந்து தான் ஏறினேன். நடைபாதை, அங்க பிரதட்சணம் இதெல்லாம் பண்ணுறது உண்டு. அது தன் பக்தியை செலுத்துறது, தனக்கு என்ன இயலுமோ அதனால் இறைவன்கிட்ட காண்பிக்கக்கூடிய ஒரு முறையில் இந்த முறையும் சொல்கிறாங்க.
அருமை சார். நான் முதல்ல கேள்வி கேட்கும்போது உப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டேன். ரொம்ப அற்புதமான தகவலாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்கள் தகவலை கேட்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. உப்பு தீபம் ஏத்துறதுலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வர வரைக்கும் எல்லா தகவலும் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நீங்கள் என்ன உப்புமா சாப்பிட்டேலான்னு?
அப்படி இல்லை சார், உப்புமான்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளை நம்ம சாப்பிட்டாலுமே உப்பு அந்த பொருளில் வந்து அந்த உணவில் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
ம் ஆ
உப்பு சரியா இருக்கு அப்படின்னு நம்ம வாயிலேருந்து வந்துடாது.
ம்
சூப்பரா இருக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதே உப்பு கம்மியா இருக்குன்னா உப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா சரியா இருக்குங்கிறதுக்கு மட்டும் நம்ம வாயிலேருந்து உப்பு சூப்பரா இருக்கு, உப்பு கரெக்டா இருக்கு அப்படி வராது யாருக்குமே பொதுவா, இல்லையா?
ம் ம்
அதனால இந்த உப்பை வச்சு உங்ககிட்ட சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்.
ம் துப்பு தொலைக்கீர்கள்.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஆமா சார், அப்படி கூட சொல்லலாம்.
நன்றி, நமஸ்காரம்.
Thank you.